ம் ஹலோ சொல்றேன் குமாரி, இன்னைக்கு நம்ம படத்துக்கு போலாம். நீ வந்து உங்க அம்மா அப்பாட்ட ஏதாவது சொல்லிட்டு வா. என்ன சுபி சொல்ற? நான் எங்க வீட்ல ஸ்பெஷல் கிளாஸ் இல்லாத மாதிரி சொல்லியிருக்கேன். இப்போ நான் ஸ்பெஷல் கிளாஸ்னு சொல்லிட்டு போனா சந்தேகம் வந்துரும். நீ உங்க வீட்ல ஏதாவது சொல்லிட்டு என் கூட படத்துக்கு வரலனா எப்பயுமே நான் உன் கூட பேச மாட்டேன். சரிடா, நான் ஏதாவது சொல்லிட்டு வரேன். அம்மா, இன்னைக்கு எனக்கு ஸ்பெஷல் கிளாஸ் இருக்காமா? இப்பதான் என் ஃப்ரெண்ட் ஃபோன் பண்ணி சொன்னா. நான் போயிட்டு வந்துடுறேன். என்ன மக்களே, நேத்து தான் ஸ்பெஷல் கிளாஸ் இல்லனா? சரி, பார்த்து போயிட்டு வா மக்களே.
எம்மோய் எம்மோய், நீ என்ன சரியான கூமுட்டையா இருக்கிற? இப்போதான் அவ மேலே யார்ட்டையோ ஃபோன் பேசிட்டு இருந்தா. அவ யாரையோ பார்க்க போறாமா. வா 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 வா, போய் பார்க்கலாம் பார்க்கலாம்.
டேய், நீ சும்மா எதுவும் தெரியாம பேசிக்கிட்டு இருக்காதடா. அவ ஃப்ரெண்டு வந்து ஸ்பெஷல் கிளாஸ் இருக்குன்னு ஃபோன் பண்ணியிருக்கா, அதனால அவ போறா. நீ தேவையில்லாம ஏதாவது யோசிச்சுட்டு இருக்காத. எனக்கு வீட்டுல ஏகப்பட்ட வேலை கிடக்குது, நான் போய் என் வேலையை பார்க்கறேன்.
இந்த அம்மாவுக்கு எத்தனை தடவை சொன்னாலும் புரியாது. சரி ரைட்டு, அவ எங்கே போறான்னு நம்மளே போய் பார்க்கலாம்.
கொஞ்சம் ஸ்பீடா தான் போயேன்டா.
ஆ, அங்க போறது பூமாரி மாதிரியே இருக்கே. ஆமா, அவளுக்கு முன்னாடி யார் உட்காந்துருக்கா? இன்னைக்கு மாட்டினா பூமாரி.
ஐயோ அண்ணா செத்தோம்.
என்ன பூமாரி இப்படி ஸ்பெஷல் கிளாஸ் இருக்குன்னு சொல்லிட்டு இப்படி வந்து படம் பார்த்துட்டு இருக்க? அம்மாவுக்கு தெரிஞ்சா என்ன ஆகும் தெரியுமா? முத வா, உன்னை முத அம்மாட்ட, உன்னை இன்னும் சரியில்லை, முத உன்னை அம்மாட்ட சொல்லணும்.
அண்ணா அண்ணா ப்ளீஸ்ண்ணா, அம்மாட்ட சொல்லாதண்ணா ப்ளீஸ்ண்ணா. அம்மாக்கு மட்டும் தெரிஞ்சுனா அடி நொக்கி எடுத்துரும்ண்ணா. ப்ளீஸ்ண்ணா ப்ளீஸ்ண்ணா, அம்மாட்ட மட்டும் சொல்லாதண்ணா ப்ளீஸ்ண்ணா.
முத வீட்டுக்கு வா, அப்புறமேட்டுக்கு எல்லாம் பேசிக்கலாம். அம்மா, இவ என்ன வேலை பண்ணி வச்சிருக்காருன்னு பாருமா. ஸ்பெஷல் கிளாஸ்ன்னு சொல்லிட்டு எவனோ ஒருத்தனோட படத்துக்கு போயிருக்கா. கப்பையே இவ மேல சந்தேகம் இருந்துச்சு. நீங்க தான் அவ அப்படிப்பட்ட பொண்ணு கிடையாதுடா ஆ அப்படின்னு தூக்கி வச்சுட்டு ஆடினீங்க.
அம்மாட்டி பூமாரி என்னடி பண்ணி வச்சிருக்க? இன்னைக்கு நீ செத்தடி நீ. அடிக்காதம்மா, வலிக்குதும்மா, வலிக்கு வலிக்க அடிக்காதம்மா.
மக்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
பூமாரிய பிடிக்கும்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்ஸ்கிரைப் பக்கத்துல இருக்க பெல் ஐகான் அப்படியே அமுத்தி விட்டுக்கோங்க. என்ன பிடிக்குமானே கீழே கமெண்ட் பண்ணுங்க.